மகிமையான சிங்காசனத்தை சுதந்தரிக்க பண்ணுகிறாராம். இது முடியுமா? நிச்சயம் முடியும். எண்பது வருஷம் ஒருத்தங்க ராஜாவா இருக்கலாம், ஆனா அது நிரந்தரமான ராஜா இல்லை. நம்முடைய ஆண்டவர் நமக்கு தருகிறது மகிமையான சிங்காசனம். அந்த மகிமையான சிங்காசனம் யாருக்கு கர்த்தர் கொடுக்கிறார் என்றால், கர்த்தருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துவதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு நான் சொல்லுவதிலே பெரிய சந்தோஷம் அடைகிறேன். இந்த மாதத்தின் வாக்குத்தத்தம் ஒன்று சாமுவேல் இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே ஆண்டவர் நம்மோடு சொல்லுகிறார், மகிமையான சிங்காசனத்தை சுதந்தரிக்க பண்ணுகிறாராம். ஆச்சரியமான ஒரு காரியம், நம்பவே முடியல. ஆனா நீங்க நம்பணும். ஆபிரகாமை போல இதை விசுவாசிக்கணும். மகிமையான சிங்காசனத்தை நமக்கு சுதந்தரிக்க செய்கிற ஒரு கர்த்தர். சாதாரணமாக இருக்கிற நமக்கு இது கொஞ்சம் கூட எண்ணி பார்க்க முடியாத ஒன்று. ராஜாக்கள் தான் சிங்காசனத்தில் உட்கார முடியும். ஒரு நாட்டு பிரதமர் அல்லது ஒரு ஜனாதிபதி அல்லது ஒரு முதலமைச்சர் சிங்காசனத்தில் அமர்றாருன்னா அது ஒத்துக்கொள்கிற ஒன்று. ஆனா நம்முடைய ஆண்டவர் வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவர். எந்த மனுஷனையும் மேன்மைப்படுத்த பலப்படுத்த அவருடைய கரத்தினால் ஆகும். அந்த ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். ஆச்சரியமா இருக்குல்ல? எளிய மனிதனை புழுதி என்று சொல்லும் போது தூசி, சாம்பல், குப்பை என்று சொல்லும் போது நாம வேஸ்ட் கொட்டுற அந்த குப்பை. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலிருந்து ஒரு மனிதனை, ஒரு சிறியவனை, எளியவனை எடுத்து பிரபுக்களோடு உட்கார வைக்கிறாராம். மகிமையான சிங்காசனத்தை சுதந்தரிக்க பண்ணுகிறவர். இது முடியுமா? நிச்சயம் முடியும்.
நிச்சயம் முடியும். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல பதினாறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல கிருபையினாலே சிங்காசனம் ஸ்தாபிக்கப்படும். கிருபை என்றால் நமக்கு தகுதியில்லாத ஒன்றை தேவனே நமக்கு தருகிறது கிருபை. நம்மால சாதிக்க முடியாத ஒன்றை நமக்காக கர்த்தர் சாதித்து நம்மை உயர்த்தி வைப்பது கிருபை. அந்த கிருபை யாருக்கு இருக்குமா? தாழ்மையுள்ளவனுக்கு. தாவீது சொல்லுகிறார், நான் எளிமையும் தாழ்மையுமானவன். குடும்பத்துல எல்லாரோட அற்பமா இருந்த அந்த தாவீதை ஆண்டவர் சமஸ்த இஸ்ரேலுக்கும் ராஜாவாக மாற்றினார். ஆண்டவரால் அது முடியும், கர்த்தரால முடியும். பாருங்க, எஸ்தர் என்று ஒரு பெண்மணி, சரித்திரத்துல அவளை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, தாய் தகப்பன் இல்லாதவள். தாய் தகப்பன் இல்லாத ஒரு அனாதையனுடைய வாழ்க்கை யோசித்து பாருங்க. அந்த பெண்மணிய இந்தியா தேசம் முதல் எத்தியோப்பியா தேசம் வரைக்கும் இருக்கிற நூற்றி இருபத்தி ஏழு ராஜ்யங்களுக்கு ராஜாவாயிருந்த ஆகாசுவேறு ராஜாவுக்கு மனைவியாக்கி சிங்காசனத்துல உட்கார வைத்தார். இதெல்லாம் இந்த உலகத்துல நடக்கிற ஆச்சரியமான காரியங்கள். இதெல்லாம் சாதாரணமான சிங்காசனம். பூமியில வரலாற்றுல சிறப்பு மிக்க சிங்காசனம் சாலமோனுடைய சிங்காசனம். ஆனா மகிமையான ஒரு சிங்காசனம் இருக்கு. அதை நம்மால சுதந்திரிக்க முடியுமா? யோசிக்க கூட முடியாது இல்லையா? இல்லை. கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார், மகிமையான சிங்காசனத்தை சுதந்திரிக்க வைப்பார். அந்த மகிமையான சிங்காசனம் யாருக்கு கர்த்தர் கொடுக்கிறார் என்றால் தமது சீஷர்களுக்கு. மத்தேயு சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை படிக்கும்போது தமது சீஷர்களுக்கு அதை கொடுக்கிறார். யார் சீஷர்? நீங்களும் நானும் சீஷர்கள் தான், ஆணென்றும் பெண்ணென்றும் வித்தியாசம் இல்லாமல். ஆண்டவர் சொன்னார், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜனங்களையும் சீஷனாக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால ஞானஸ்நானம் கொடுங்க. நல்லா கவனிங்க, யாரெல்லாம் சீஷனாக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்றீங்களோ அவங்க எல்லாம் பாக்கியவான்கள். அப்படி மறுபடி பிறந்தவங்க பாக்கியவான்கள். அந்த சீஷர்களுக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீங்களும் மகிமையான சிங்காசனத்துல என்னோடு கூட இருந்து ஆளுகை செய்வீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் மகிமையான சிங்காசனத்தை சுதந்தரிக்க திராணி உள்ளவர். அதை நீங்க மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்துல நீங்க பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்து மகிமையான சிங்காசனத்துல உட்கார்ந்தார்.
அந்த சிங்காசனத்துல நம்மையும் உட்கார பண்ண அவர் போதுமானவராயிருக்கிறார். அதுக்கு நமக்கு ஒரு ஆச்சரியமான காரியத்தை சொல்றார் பாருங்க. எனக்கு அந்த வசனம் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா என்னை இருதயத்தை தொட்டது. வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஓராவது வசனத்துல, நான் ஜெயங்கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்தில் அவரோடு கூட உட்கார்ந்தது போல. இயேசு சொல்லுகிறார், நான் ஜெயங்கொண்டு பிதாவினுடைய, அவருடைய பிதா சர்வ வல்லமையுள்ள தேவன், அந்த பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோடு கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோடு கூட உட்காரும்படி அருள் செய்வேன். இயேசு கிறிஸ்து ஜெயம் கொண்டதினால பிதாவின் சிங்காசனத்தினால உட்கார்ந்திருக்கிறார். அதுபோல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னோடு கூட என்று சொல்லுகிறார். இயேசுவோடு கூட சிங்காசனத்துல உட்கார முடியுமா? இத நினைத்து பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. ஜெயம் கொள்ளுகிறவன் யார்? ஜெயம் கொள்ளுகிறது இயேசு ஜெயித்தார். அவர் ஜெயித்தார். எப்படி ஜெயித்தார்? அவர் உலகத்தை ஜெயித்தார். உங்கள் விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கும். நீங்க விசுவாசிங்க, உலகத்தை ஜெயிக்க முடியும். இயேசு மரணத்தை ஜெயித்தார். இயேசு சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவன் மரணத்தை காணாமல் என்றென்றைக்கும் உயிரோடு இருப்பான். ஆம் பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இயேசு மரணத்தை ஜெயித்தார். இயேசு சாத்தானை ஜெயித்தார். அவர் ஜெயித்ததுனால நாமும் ஜெயிக்கும்படியான அதிகாரத்தை தந்திருக்கிறார். இயேசு பாவத்தை ஜெயித்தார். என்னில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்த முடியும் என்று இயேசு சவால் விட்டு கேட்டார். ஆண்டவருடைய பிள்ளைகளே, அவருடைய ரத்தம், அவருடைய சரீரம் நமக்குள்ளே இருக்கிறத நீங்க உண்மையா உணர்ந்தீங்கன்னா நிச்சயமாக பாவத்தை ஜெயிக்க முடியும். நான் பரிசுத்த ஆவியில நிரம்பி சொல்லுகிறேன். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் ஐம்பத்தி ஏழாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் ஜெயத்தை தருகிறது தேவன். எப்படி தருகிறார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ற நாமத்தினாலே. அந்த நாமம் தேவனுடைய வார்த்தை. வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நாம் உறுதியாய் பற்றி கொண்டு பரிசுத்த ஆவிகளை நிரம்பி பரலோக தேவனை நோக்கி செபித்தால் நிச்சயம் நம்மை வெற்றி சிறக்க பண்ணுவார். அப்படி ஜெயம் எடுக்கிறவர்கள் சாதாரணமான சிங்காசனம் அல்ல பிள்ளைகளே, மகிமையான சிங்காசனம். இந்த பூமியில ஐம்பது வருஷம் ஒரு அரசன் அரசாண்டால் அந்த நாட்டுக்கு கிங்டம் அப்படி என்றால் அவர் ஒரு நித்தியமான பிரபலமான ராஜா என்று. அல்லது அறுபது வருஷம் அல்லது எண்பது வருஷம் ஒருத்தங்க ராஜாவா இருக்கலாம், ஆனா அது நிரந்தரமான ராஜா இல்லை. ஆனா நம்முடைய ஆண்டவர் நமக்கு தருகிறது மகிமையான சிங்காசனம். நித்திய ராஜாவாய் அவர் இருப்பார். நாமும் நித்திய ராஜாக்களாக மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கும்படி நமக்கு அருள் செய்வார். இதை விசுவாசிக்கிறீங்களா? நான் விசுவாசிக்கிறேன். நிச்சயம் அதை கர்த்தர் தருவார். ஜெபிப்போமா? பரமபிதாவே, பரிசுத்த தெய்வமே, உம்முடைய நேச குமாரனாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்க பண்ணுவேன் என்று சொன்னீரே அப்பா, அந்த மகிமையான சிங்காசனத்தை நாங்கள் சுதந்திரிக்க எளியவர்களானால் விசுவாசிக்கிறவர்கள், ஜெயம் கொள்ளுகிறவர்கள், ஆண்டவரே தகப்பனே, அந்த சிங்காசனத்தை சுதந்திரிக்க முடியும்ப்பா. நாங்கள் ஜெயம் எடுக்க எங்களுக்கு உதவி செய்யும். நீர் ஜெயித்தது போல நாங்களும் ஜெயம் எடுத்து மகிமையான சிங்காசனத்தை சுதந்திரிக்க செய்ய பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர் உதவி செய்யும். கர்த்தர் அப்படி செய்ததற்காய் ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.